வணக்கம். உங்ககிட்ட இன்னைக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த பணத்தை வச்சு ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியுமா? இதுதான் இன்னைக்கு நாம ஆழமா அலச போற ஒரு கேள்வி. நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய கனவா இருக்கும் இல்லையா? ஆனா இது வெறும் கனவா இல்ல கணக்கு போட்டு அடையக்கூடிய ஒரு இலக்கா? வாங்க பார்க்கலாம்.
கண்டிப்பா இது அடையக்கூடிய இலக்கு தான். ஆனா அதுக்கு வந்து ஒரு தெளிவான திட்டம் வேணும். ஒரு செல்வத்தை உருவாக்கும் இயந்திரம், அதாவது ஒரு வெல்த் கிரியேஷன் மெஷினை நாம கட்டமைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மூணு முக்கியமான பாகங்கள் தேவை. முதல் பாகம் அதோட என்ஜின். அதுதான் கூட்டு வட்டியின் சக்தி, பவர் ஆஃப் கம்பவுண்டிங்.
ஓகே.
ரெண்டாவது அதோட உடல் மற்றும் கட்டமைப்பு, ஷேசிஸ்னு சொல்லுவோம்ல, அதுதான் சரியான சொத்து ஒதுக்கீடு, அதாவது அசெட் அலோகேஷன்.
சரி.
மூணாவது மிக முக்கியமான பாகம் அந்த வண்டிய ஓட்ட போற ஓட்டுநர். அதுதான் நம்ம மனக்கட்டுப்பாடு.
சூப்பரான ஒப்பீடு. அப்போ இன்னைக்கு நாம பண்ண போறது அந்த இயந்திரத்தை எப்படி உருவாக்குறது, அதுக்கு என்னென்ன பாகங்கள் தேவை, அதை எப்படி சரியா ஓட்டுறதுங்கிற ஒரு முழு வரைபடத்தையும் உங்களுக்காக கொடுக்க போறோம். வெறும் தியரி மட்டும் இல்லாம உண்மையான டேட்டா, நடைமுறை சிக்கல்கள் எல்லாத்தையும் வச்சு அலசலாம். சரி, அந்த இன்ஜின்ல இருந்தே ஆரம்பிக்கலாமா? கூட்டு வட்டி. நிறைய பேர் இதை எட்டாவது அதிசயம் மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா இது நிஜத்துல எப்படி வேலை செய்யுது?
ம் நிறைய பேர் இத மேஜிக்னு சொல்றாங்க. ஆனா உண்மையான மேஜிக் அந்த கணக்குல இல்ல, ஒரு இருபது வருஷம் பொறுமையா காத்திருக்கிறதுல தான் இருக்கு. உங்க பணத்தை விட உங்க பொறுமைய தான் இந்த கணக்கு அதிகமா சோதிக்கும்.
ஆஹா.
சிம்பிளா சொல்லணும்னா, உங்க அசலுக்கு வட்டி கிடைக்கிறது மட்டும் இல்ல, அந்த வட்டிக்கும் சேர்த்து வட்டி கிடைக்கிற ஒரு செயல்முறை. உங்க பணம் உங்களுக்காகவே உழைக்க ஆரம்பிச்சு காலப்போக்குல ஒரு பனிப்பந்து உருள்ற மாதிரி சின்னதா ஆரம்பிச்சு அதிவேகமா வளரும்.
இங்கதான் காலம் ஒரு பெரிய ஹீரோவா மாறுதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பணம் போடுறோங்கிறத விட எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறோம் அங்கிறது தான் முக்கியம் இல்லையா?
கரெக்ட்.
நம்மகிட்ட ஒரு நல்ல உதாரணம் இருக்கு. தீபான்னு ஒருத்தங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு பண்றாங்க. அவங்களோட தோழி ஏக்தா கொஞ்சம் லேட்டா ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா, பதினஞ்சு வருஷம் முன்னாடி ஆரம்பிக்கிறாங்க. ஆனா தீபாவை விட அதிகமா ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு பண்றாங்க.
ஆனா முடிவில் என்ன ஆகுது?
இன்னைக்கு நாம கணக்கு போட்டு பார்த்தா, ஏக்தா அதிகமா முதலீடு செஞ்சிருந்தாலும் அந்த அஞ்சு வருஷம் முன்னாடியே ஆரம்பிச்ச தீபாவோட கையில தான் அதிக பணம் இருக்கும்.
அப்போ பாடம் ரொம்ப சிம்பிள்.
ஆமா, முதலீட்ல சீக்கிரம் ஆரம்பிக்கிற ஒவ்வொரு வருஷமும் நமக்கு கிடைக்கிற ஒரு போனஸ் மாதிரி. நம்ம பயணத்துல வேகம் முக்கியம்தான், ஆனா எப்ப பயணத்தை ஆரம்பிக்கிறோங்கிறது அதை விட முக்கியம்.
சரி, அப்ப நம்மளோட மைய கேள்விக்கு வருவோம். பத்து லட்சம் ஒரு கோடியா மாற எவ்வளவு நாள் ஆகும்? இதுதான் எல்லாருக்கும் மனசுல ஓடிட்டு இருக்கிற கேள்வி.
இத நேரடியா நீங்க எதிர்பார்க்கிற வருமானத்தை பொறுத்தது. நம்ம கிட்ட இருக்கிற டேட்டாவை வச்சு ஒரு கணக்கு போடலாம். சராசரியா வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு பன்னெண்டு சதவீதம் வருமானம் கிடைக்குதுன்னு வச்சுப்போம்.
ம்ஹும்.
அப்போ உங்க பத்து லட்சம் ஒரு கோடியா மாற சுமார் இருபது புள்ளி மூணு வருஷம் ஆகும்.
இருபது வருஷம். சரி, இதுவே கொஞ்சம் நல்ல வருமானம் கிடைச்சா ஒரு பதினஞ்சு சதவீத வருமானம்னு வச்சுப்போமே.
நல்ல கேள்வி. பதினஞ்சு சதவீத வருமானம் கிடைச்சா அந்த இருபது வருஷம் பதினாறு புள்ளி அஞ்சு வருஷமா குறையும்.
ஓ, நாலு வருஷம் குறையுது.
ஆமா, இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஒரு பதினெட்டு சதவீத வருமானம் ஈட்ட முடிஞ்சா வெறும் பதிமூணு புள்ளி ஒன்பது வருஷங்கள்ல அந்த இலக்கை அடையலாம்.
கிட்டத்தட்ட பதினாலு வருஷம்.
அதுவே இருபத்தோரு பர்சன்ட் கிடைச்சா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்திலே உங்க பணம் பத்து மடங்கா ஆயிடும்.
இதுல இருந்து ஒரு விஷயம் எனக்கு தெளிவா புரியுது. யாராவது வந்து நான் பத்து வருஷத்துல உங்க பணத்தை பத்து மடங்காக்கி தர்றேன்னு சொன்னா அதுக்கு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தாறு பர்சன்ட் வருமானம் தேவை.
ஆமா, அதுவும் தொடர்ந்து.
பங்கு சந்தையில தொடர்ந்து அந்த அளவு வருமானம் எடுக்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட நடக்காத காரியம். ரொம்ப ரொம்ப ரிஸ்க் அதிகம். அப்போ யதார்த்தமா பார்த்தா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது வருஷம் காத்திருக்க நீங்க தயாரா இருந்தா இந்த ஒரு கோடிங்கிற இலக்கு நிச்சயமா அடையக்கூடியதுதான்.
மிக சரியா சொன்னீங்க. அந்த கூட்டு வட்டிங்கிற என்ஜின் ஓட நம்ம அதுக்கு தேவையான நேரத்தை கொடுக்கணும். அவசரப்பட்டா என்ஜின் சூடாகி நின்னுடும்.
ஓகே, இப்போ நம்ம கிட்ட ஒரு சக்தி வாய்ந்த என்ஜின் இருக்கு. ஆனா அதை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு வலுவான வண்டி வேணும். அதுதான் நம்மளோட சொத்து ஒதுக்கீடு, அதாவது அசெட் அலோகேஷன். இதை எப்படி வடிவமைக்கிறது?
அசெட் அலோகேஷன்னா ரொம்ப சிம்பிள். நம்ம பணத்தை ஒரே இடத்துல வைக்காம பங்குகள், அதாவது ஈக்விட்டி, அப்புறம் கடன் பத்திரங்கள், அதாவது டெப்ட், தங்கம், ரொக்கம்னு ஆமா, வெவ்வேறு சொத்துக்கள்ல பிரிச்சு முதலீடு பண்றதுதான்.
பிரிச்சு போடுறது.
எல்லா முட்டையும் ஒரே கூடையில வைக்காதீங்கன்னு சொல்ற பழமொழி தான் இதுக்கு சரியான உதாரணம்.
ஒன்னு சரியா போலனாலும் இன்னொன்னு நம்மளை காப்பாத்தும்.
கரெக்ட். ரிஸ்க் குறைக்க இது ஒரு முக்கியமான உத்தி.
ஆனா இந்த ஒதுக்கீடு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காதே. எனக்கும் என் அப்பாவுக்கும் ஒரே மாதிரி ஒதுக்கீடு சரியா வருமா?
நிச்சயமா வராது. உங்க வயசும் நீங்க ரிஸ்க் எடுக்கிற திறனும் தான் இதை தீர்மானிக்கும். பொதுவா ஒரு விதி இருக்கு, நூறுல இருந்து உங்க வயச கழிச்சு வர்ற எண்ண நீங்க பங்குகள்ல முதலீடு செய்யலாம்னு சொல்வாங்க.
ஓகே, அப்போ ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கார
எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் பங்குகள்ல முதலீடு செய்யலாம். ஆமா, ஏன்னா அவங்களுக்கு ஒருவேளை நஷ்டம் வந்தாலும் அதை சரி செஞ்சு மீண்டு வர்றதுக்கு நிறைய காலம் இருக்கு. ஆனா ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்காரர் அவரோட பங்கு முதலீட்டை நாப்பத்தஞ்சு பர்சன்ட் அளவுக்கு குறைச்சுக்கிட்டு பாதுகாப்பான கடன் பத்திரங்கள்ல அதிக கவனம் செலுத்துறது நல்லது.
ஆனா ஒரு நிமிஷம், இருபத்தஞ்சு வயசுல ஒருத்தர் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் பங்குகள்ல போடலான்னு நம்ம குறிப்புகள்ல இருக்கு. அது நிஜத்துல சாத்தியமா? அந்த வயசுல தான் ஒருத்தர் வீடு வாங்க, கல்யாணத்துக்குன்னு சேமிக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப அவங்களோட மொத்த சேமிப்பும் திடீர்னு ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் சரிஞ்சா அவங்க திட்டங்கள் எல்லாம் என்ன ஆகும்? இது எல்லா இருபத்தஞ்சு வயசுக்காரருக்கும் பொருந்தாதே.
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. அந்த விதி வந்து ஒரு பொதுவான வழிகாட்டி தான், அது எல்லாருக்கும் பொருந்தும்னு சொல்ல முடியாது. உங்களுடைய ரிஸ்க் எடுக்கும் திறன் வெறும் வயசை மட்டும் பொறுத்ததில்ல. உங்க வருமானம், உங்க செலவுகள், குடும்ப பொறுப்புகள், உங்க மனநிலை எல்லாத்தையும் பொறுத்தது.
அப்போ எப்படி பிரிக்கிறது?
அதனால தான் முதலீட்டாளர்களை நம்ம மூணு வகையா பிரிக்கலாம். முதல் வகை தீவிர முதலீட்டாளர், அதாவது அக்ரெசிவ் இன்வெஸ்டர்.
அவங்களுக்கு நீண்ட கால இலக்குகள் இருக்கும்.
ஆமா, பத்து வருஷத்துக்கு மேல. இவங்க எண்பது சதவீதம் பங்குகள், இருபது சதவீதம் கடன் பத்திரங்கள்னு இருக்கலாம். அதிக வளர்ச்சி, அதிக ரிஸ்க்.
சரி, அடுத்த வகை.
ரெண்டாவது மிதமான முதலீட்டாளர், மாடரேட். வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் நடுவுல ஒரு சமநிலை வேணும்னு நினைக்கிறவங்க. அறுபது சதவீதம் பங்குகள், நாற்பது சதவீதம் கடன் பத்திரங்கள்னு ஒரு நல்ல கலவையா வச்சுக்கலாம்.
மூணாவது?
மூணாவது வகை பாதுகாப்பான முதலீட்டாளர், கன்சர்வேட்டிவ். ரிஸ்க் எடுக்கவே விரும்பாதவங்க. இவங்க எஃப்டி, பிபிஎஃப் மாதிரியான முதலீடுகள்ல கவனம் செலுத்தலாம். வருமானம் குறைவு தான், சுமார் அஞ்சு ஆறு சதவீதம் தான் கிடைக்கும். ஆனா அசல் பாதுகாப்பா இருக்கும்.
ஆனா அந்த வகை நம்ம ஒரு கோடி இலக்குக்கு உதவாது.
உதவாது. ஆனா மூலதனத்தை பாதுகாக்க அது அவசியம்.
ஓகே, வண்டியோட கட்டமைப்பை முடிவு பண்ணிட்டோம். இப்போ முக்கியமான கேள்வி, எங்க முதலீடு செய்யறது? இங்க தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பெரிய பங்கு வகிக்குது. குறிப்பா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்.
ஆமா, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் நம்ம செல்வத்தை உருவாக்குற இயந்திரத்தோட டயர்கள் மாதிரி. கடந்த பத்து வருஷத்தோட சராசரி வருமானத்தை நம்ம கிட்ட இருக்கிற டேட்டா மூலமா பார்த்தா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தெரிய வரும்.
சொல்லுங்க.
பெரிய நிறுவனங்கள்ல முதலீடு செய்யற ஃபண்டுகள், அதாவது நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டுகள் மற்றும் லார்ஜ் கேப் ஃபண்டுகள் சராசரியா பதிமூணுல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் வருமானம் கொடுத்திருக்கு.
இதுவே கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நடுத்தர மற்றும் சிறிய நிறுவனங்கள்ல முதலீடு செஞ்சா அங்க வருமானம் எப்படி இருந்திருக்கு?
அங்கதான் வருமானம் அதிவேகமா அதிகரிக்குது. மிட் கேப் ஃபண்டுகள், அதாவது நடுத்தர நிறுவனங்கள்ல முதலீடு செய்யறவ சராசரியா இருபது சதவீதத்தை தாண்டி வருமானம் கொடுத்திருக்கு.
இருபது சதவீதமா?
ஆமா, ஸ்மால் கேப் ஃபண்டுகள், அதாவது சிறிய நிறுவனங்கள்ல முதலீடு செய்யறவ கிட்டத்தட்ட இருபத்தொன்றரை பர்சன்ட் வரைக்கும் வருமானம் கொடுத்திருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ரிஸ்க் கூட கூட வருமானமும் அதிகமாகும். ஆனா அதே சமயம் ஏற்ற இறக்கங்களும் ரொம்ப அதிகமா இருக்கும்.
அப்போ ஏன் எல்லாரும் ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ்லயே முதலீடு செய்யக்கூடாது? ஏன் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் பத்தி நிறைய பேர் பேசுறாங்க? நேரடியா ஒரு ஆக்டிவ் ஃபண்டை தேர்ந்தெடுக்க கூடாது?
ஒரு நல்ல கேள்வி. ஸ்மால் கேப் ஃபண்டுகள் அதிக வருமானம் கொடுத்தாலும் ஒரு சந்தை வீழ்ச்சியின் போது அது நாற்பது ஐம்பது பர்சன்ட் கூட சரியும். அந்த அடியை தாங்குற மனநிலை எல்லாருக்கும் இருக்காது.
ஆமா, அது கஷ்டம்தான்.
அதனால தான் போர்ட்ஃபோலியோக்கு ஒரு நிலையான அடித்தளம் தேவை. அதுக்கு இண்டெக்ஸ் ஃபண்டுகள் ஒரு சிறந்த தேர்வு. அதுல செலவு விகிதம், அதாவது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ரொம்ப குறைவு. ஃபண்ட் மேனேஜர் அடிக்கடி பங்குகளை வாங்குறது விக்கிறதுன்னு செய்ய மாட்டாங்க. அதனால செலவு கம்மி. உங்க லாபத்துல பெரிய பங்கு உங்க கைக்கு வரும்.
ஆக்டிவ் ஃபண்ட்ஸ்.
ஆக்டிவ் ஃபண்டுகளை பொறுத்தவரை சிறந்த ஃபண்ட் மேனேஜரை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஒரு வருஷம் நல்லா செயல்படுறவரை அடுத்த வருஷம் சரியா செயல்படாம போகலாம். ஆனா இண்டெக்ஸ் ஃபண்ட் சந்தையோட சராசரி வளர்ச்சியை உங்களுக்கு கொடுத்துரும். அதனால உங்க பங்கு முதலீட்டுல ஒரு முப்பது சதவீதத்துல இருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் இண்டெக்ஸ் ஃபண்டுகள்ல வைக்கிறது ஒரு பாதுகாப்பான உத்தி.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இல்லாம வேற ஏதாவது புதுமையான வழிகள் இருக்கா?
நம்ம குறிப்புகள்ல ஸ்மால் கேஸ் யூலிப்புகளை பத்தியும் இருக்கு.
ஆமா, ஸ்மால் கேஸ் என்பது ஒரு குறிப்பிட்ட தீம் அல்லது ஐடியாவை அடிப்படையா வச்சிருக்கிற பங்குகளோட தொகுப்பு. உதாரணமா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தீம்ல இருக்கிற பங்குகளை நீங்க மொத்தமா வாங்கலாம்.
ஓ, அப்போ பங்குகள் நேரடியா நம்மகிட்ட இருக்குமா?
ஆமா, பங்குகள் நேரடியா உங்க டிமேட் கணக்குல இருக்கும். அதனால உங்களுக்கு வெளிப்படைத்தன்மையும் கட்டுப்பாடும் அதிகமா கிடைக்கும். ஆனா சந்தைய பத்தி ஓரளவு அறிவு தேவை.
யூலிப்புகள்.
யூலிப்களை பொறுத்தவரை அதுல இன்சூரன்ஸும் முதலீடும் கலந்திருக்கும். அதோட ஒரு முக்கியமான வரி சலுகை என்னன்னா, யூலிப்குள்ள ஒரு ஃபண்டுல இருந்து இன்னொரு ஃபண்டுக்கு, உதாரணமா ஈக்விட்டில இருந்து டெப்ட்டுக்கு உங்க பணத்தை நீங்க வரி இல்லாம மாத்திக்கலாம்.
ஓ, இது மியூச்சுவல் ஃபண்ட்ல இல்ல.
இல்ல, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இது ஒரு பெரிய வசதி கிடையாது.
ஓகே, இப்போ நம்ம கிட்ட ஒரு சக்தி வாய்ந்த என்ஜின் இருக்கு, ஒரு வலுவான வண்டியும் இருக்கு. ஆனா இங்கதான் ஒரு பெரிய சவால் வருது. அந்த வண்டியை ஓட்ட போற ஓட்டுநர், அதாவது நம்மளோட மனநிலை, இதுதான் எல்லாத்தையும் விட சிக்கலானது இல்லையா?
நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி. முதலீட்டோட மிகப்பெரிய எதிரி வெளியில இல்ல, நமக்குள்ளதான் இருக்கான். சந்தையோட தினசரி ஏற்ற இறக்கங்களை கண்டு பயந்து நாம எடுக்கிற உணர்ச்சி வசப்பட்ட முடிவுகள் தான் நம்ம இலக்க அடைய விடாம தடுக்குது.
ம்.
இங்க ஒரு அதிர்ச்சியூட்டுற டேட்டா இருக்கு. நைன்டீன் செவன்டி நைன்ல இருந்து சென்செக்ஸ்ல முதலீடு செஞ்ச ஒருத்தர் சந்தையோட மிகச்சிறந்த நூறு வர்த்தக நாட்களை தவற விட்டிருந்தா?
வெறும் நூறு நாள்.
ஆமா, வெறும் நூறு நாள். அதற்கு கிடைச்ச பதினஞ்சு புள்ளி ஜீரோ எட்டு சதவீத வருடாந்திர வருமானம் வெறும் ஒன்னு புள்ளி ரெண்டஞ்சு சதவீதமாக குறைஞ்சிருக்கும்.
நம்பவே முடியல, இவ்ளோ பெரிய வித்தியாசமா? அப்போ நம்ம பல பேர் சந்தை கொஞ்சம் சரியட்டும், அப்புறம் முதலீடு பண்ணலாம்னு நினைக்கிறதே எவ்ளோ பெரிய தப்பு. அந்த சிறந்த நூறு நாட்கள்ல சில நாட்களை தவற விட்டா கூட நம்ம மொத்த வருமானமும் காணாம போயிடும்.
நிச்சயமா. இந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி எட்டு மாதிரி ஒரு பெரிய பொருளாதார வீழ்ச்சி வரும்போது உங்க போர்ட்ஃபோலியோ நாற்பது ஐம்பது சதவீதம் சரிஞ்சிருக்கும். கண்ணு முன்னாடி உங்க பத்து லட்சம் ரூபாய் அஞ்சு லட்சமா குறைஞ்சிருக்கும். அப்போ இந்த பதினஞ்சு சதவீதம் வருமானம், கூட்டு வட்டி எல்லாம் வெறும் கனவா தெரியும்.
பயம் வந்துரும்.
பயத்துல எல்லாத்தையும் வித்துட்டு வெளியே வர்றதுதான் ஈஸியான வழியா தோணும். அந்த நேரத்துல மனச கல்லாக்கிக்கிட்டு இதுவும் கடந்து போகும்னு முதலீட்டை தொடர்றதுதான் உண்மையான சவால். அதுதான் அந்த ஓட்டுநரோட திறமை.
இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் ரொம்ப தெளிவு. சந்தையை நேரம் பார்த்து கணிக்க முயற்சிப்பதை விட, அதாவது டைமிங் the market, சந்தையில் நிலைத்திருப்பது, டைம் இன் the market தான் அதிக பலனை தரும்.
கரெக்ட். வரலாற்று ரீதியா பார்த்தா சந்தைகள் எப்போதுமே வீழ்ச்சியிலிருந்து மீண்டு வந்திருக்கு. அந்த நம்பிக்கையும் பொறுமையும் தான் முக்கியம். சரி, முதலீடு செஞ்சுட்டு பொறுமையா இருந்தா மட்டும் போதுமா? நம்ம வண்டி அப்பப்போ சர்வீஸ் செய்ய வேண்டாமா?
ஆமா, அதுவும் முக்கியம் தானே.
இங்கதான் போர்ட்ஃபோலியோவை சீரமைக்கிறது, அதாவது ரீபேலன்சிங் முக்கியமாகுது.
ரீபேலன்சிங்னா என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? ஏன்னா நல்லா போயிட்டு இருக்கிறத எதுக்கு மாத்தணும்னு தோணுது?
இது ஒரு இயல்பான சந்தேகம்தான். உதாரணத்துக்கு நீங்க அறுபது சதவீதம் பங்குகள், நாற்பது சதவீதம் கடன் பத்திரங்கள்னு ஆரம்பிக்கிறீங்க. பங்குச்சந்தை ஒரு வருஷம் நல்லா ஏறினதால உங்க போர்ட்ஃபோலியோல பங்குகளோட மதிப்பு எழுபது சதவீதமாவும் கடன் பத்திரங்களோட மதிப்பு முப்பது சதவீதமாவும் மாறிடுது. இப்போ உங்க ரிஸ்க் அளவு நீங்க நினைச்சதை விட அதிகமாயிடுச்சு.
ஓ, அப்போ நீங்க சொல்றது அதிகமா லாபம் கொடுத்த பங்குகளை வித்துட்டு சரியா போகாத கடன் பத்திரங்கள்ல பணத்தை போடணும்னு சொல்றீங்களா? இது கேக்குறதுக்கே கொஞ்சம் உல்டாவா இருக்கே. ஜெயிக்கிற குதிரையை வித்துட்டு மெதுவா ஓடுற குதிரை மேல ஏன் பணம் கட்டணும்?
சரியா கேட்டீங்க. இது மனரீதியா செய்ய கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஆனா இது ஒரு ஒழுக்கமான முதலீட்டு உத்தி. இயல்பாகவே இது விலை அதிகமாக உள்ளதை விற்று விலை குறைவாக உள்ளதை வாங்கும் ஒரு செயல்முறை. இப்படி செய்யும்போது நீங்க லாபத்தை ஒரு பகுதி புக் பண்றீங்க, அதே சமயம் உங்க ரிஸ்கையும் கட்டுக்குள்ள வச்சுக்கிறீங்க. இது உங்க வண்டியோட டயர்களை சீரா அலைன் பண்ற மாதிரி. அப்பதான் பயணம் சுகமமாயிருக்கும்.
புரிஞ்சது. இப்ப நம்ம முதலீட்டை பத்தி பேசும்போது நாம கவனிக்க மறக்கிற ரெண்டு வில்லன்கள் இருக்காங்க, வரிகளும் பணவீக்கமும். அது நம்ம வருமானத்தை எப்படி பாதிக்கும்?
இது ரொம்ப முக்கியமான புள்ளி. ஈக்விட்டி முதலீடுகள்ல ஒரு வருஷத்துக்கு மேல வச்சிருந்து வித்தா ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் லட்சத்துக்கு மேல வர்ற லாபத்துக்கு பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நீண்டகால மூலதன ஆதாய வரி, அதாவது எல்டிசிஜி கட்டணும்.
ஒரு வருஷத்துக்குள்ள வித்தான்.
அதுவே ஒரு வருஷத்துக்குள்ள வித்தா வர்ற லாபத்துக்கு இருபது சதவீதம் குறுகிய கால மூலதன ஆதாய வரி, அதாவது எஸ்டிசிஜி உண்டு. உங்க வருமானத்துல ஒரு பகுதி வரிக்கு போயிடும்.
சரி, அதை விட மறைமுகமான எதிரி பணவீக்கம். அது நம்ம பணத்தோட மதிப்பை வருஷா வருஷம் குறைச்சிட்டே இருக்கும். அப்போ நான் இன்னைக்கு குறி வைக்கிற ஒரு கோடி ரூபாய் இருபது வருஷம் கழிச்சு அதே மதிப்புல இருக்குமா?
நிச்சயமா இருக்காது. இன்னைக்கு பணவீக்கம் சராசரியா அஞ்சு ஆறு சதவீதம் இருக்கு. அப்படின்னா இன்னைக்கு ஒரு கோடிக்கு நீங்க வாங்குற பொருட்களோட மதிப்பு இருபது வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட மூணு கோடிக்கு மேல இருக்கும்.
அப்போ நம்ம இலக்கு வெறும் ஒரு கோடிங்கிற எண் மட்டும் இல்ல.
இல்ல, இருபது வருஷம் கழிச்சு பணவீக்கத்தை கடந்த உண்மையான வாங்கும் சக்தியில, அதாவது பர்ச்சேசிங் பவர்ல ஒரு கோடியை அடையிறது தான் உங்க உண்மையான இலக்கா இருக்கணும். உங்க இலக்கே ஒரு நகரும் இலக்கு. இத மனசுல வச்சுதான் உங்க முதலீட்டு தொகையையும் காலத்தையும் திட்டமிடணும்.
அப்போ இதையெல்லாம் தொகுத்து பார்த்தா பத்து லட்சத்தை ஒரு கோடியா மாத்துறது ஒரு ராக்கெட் சயின்ஸ் இல்ல. ஆனா அது ஒரு நைட்ல நடக்கிற மேஜிக்கும் இல்ல. இது ஒரு யதார்த்தமான அடையக்கூடிய இலக்கு.
ஆமா, கூட்டு வட்டிங்கிற சக்தி வாய்ந்த இன்ஜினை பயன்படுத்தி உங்க வயதுக்கும் ரிஸ்க் எடுக்கும் திறனுக்கும் ஏத்த ஒரு வலுமான சொத்து ஒதுக்கீடுங்கிற கட்டமைப்பை உருவாக்கி உணர்ச்சி வசப்படாம மனக்கட்டுப்பாட்டோட அந்த வண்டியை ஓட்டுனா இந்த இலக்கை நிச்சயம் அடைய முடியும். இது பொறுமைக்கான ஒரு விளையாட்டு.
அருமை.
நம்ம பணத்தை எப்படி வளர்க்கறது, அந்த செல்வத்தை உருவாக்கும் இயந்திரத்தை எப்படி கட்டமைக்கிறதுன்னு இதுவரைக்கும் ஆழமா பார்த்தோம். இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனை. உங்க செல்வம் வளர வளர செல்வம்ங்கிற வார்த்தைக்கான உங்க வரையறை எப்படி மாறும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அது வெறும் பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற ஒரு எண்ணா, இல்ல அந்த எண் உங்களுக்கு கொடுக்க போற சுதந்திரமும் நீங்க விரும்பும் வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்புகளுமா? உங்க முதலீட்டு பயணத்துல இதையும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.